Praise the Lord. ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல், அதாவது இரண்டு விதமான வேடம், உலகத்திற்கு ஏற்ற விதமாக ஒரு வேடம், ஆவிக்குரிய காரியத்துல சபையில ஒரு வேடம் என்று சொல்லி இப்படிப்பட்டதான வேஷம் போடுகிற வாழ்க்கை கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி இந்த வசனத்துல இருந்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பாருங்க, சபைக்குள்ளாய் வரும் பொழுது அங்கே அந்நிய பாஷை, அபிஷேகம், ஜபம், வேத வாசிப்பு, சபையின் காரியங்களிலே எல்லாவற்றிலேயும் முன்னின்று நடக்கிற விஷயம், இவை எல்லாம் அவர்களுடைய பக்தி வைராக்கியத்தை வெளிப்படுத்துகிறது. அதே நபர் சபையை விட்டு வெளியே போகும் பொழுது, தன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் போகும் பொழுது அங்கே தன் கணவனிடத்துல அன்பு காட்ட முடியவில்லை, மனைவியினிடத்துல அன்பு காட்ட முடியவில்லை, தன்னுடைய பிள்ளைகளிடத்துல அன்பு காட்ட முடியவில்லை. இப்படியாய் இரண்டு வேடம் தரிக்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை பிரயோஜனம் அற்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் அதை பிரியப்படவில்லை. நேரத்திற்கேற்ற விதமாக, சூழ்நிலைக்கேற்ற விதமாக, தன்னுடைய எல்லா விதமான நிலைமைக்கு ஏற்ற விதமாக மாற்றிக்கொண்டு ஆண்டவருடைய காரியத்துல பின்வாங்குவது அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். பிரியமானவர்களே, சாலமோனை குறித்து பார்க்கும் பொழுது எருசலேம் தேவாலயத்தையே கட்டின ஒரு ஞானவான், அவனுக்கு பேரு என்ன சொல்லப்பட்டிருக்குது? சாலமோன் ஞானி. அவன் கேட்காததையும் கேட்டதையும் ஆண்டவர் கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களினாலும், உலக ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் குறையில்லாமல் கர்த்தர் அவனை நிரப்பினார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமாய் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். நாட்கள் ஆக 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 அவனுடைய சிந்தனை வேறு திசை மாற ஆரம்பித்தது. அவன் தன்னுடைய மனைவிகளுடைய இஷ்டத்தின்படி நடக்க, மனைவிகளை பிரியப்படுத்த ஆண்டவராகிய கர்த்தரை வேதனைப்படுத்த வேண்டியிருந்தது. ஆனாலும் அவன் ஆண்டவரை வேதனைப்படுத்தினாலும் அந்த சூழ்நிலையை அவன் உதறி தள்ளிவிட்டு தன்னுடைய மனைவிகளை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய இஷ்டத்திற்கு ஒரு வேடத்தை போட்டான்.
ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது அங்கே ஒரு வேடத்தை போடுகிறான் பிரியமானவர்களே. அவனுடைய சூழ்நிலையானது, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது தலைகீழாய் மாறுகிறது. பக்தி வைராக்கியம் மாறுகிறது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில அவன் போனான் பிரியமானவர்களே. 1 ராஜாக்களிலே நாம் வாசிக்கும் பொழுது அவன் தன் தகப்பனாகிய தாவீதை போல பூரணமாய் கர்த்தரை தேடாமல், பூரணமாய் அறகுறையா வேஷம் போடுகிற ஒரு வாழ்க்கையில அவன் வாழ்ந்தான். பூரணமாய் தேடாமல் கர்த்தருக்கு விரோதமாய் பொல்லாங்கு செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாய் வேடம் போட்டு வாழ்கிற வாழ்க்கையானது ஆண்டவரை வேதனைப்படுத்தி அவருக்கு பொல்லாத காரியங்களை செய்கிற வழியில நம்மை நடத்தி செல்லும் பிரியமானவர்களே. ஆனபடியினால நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டு எல்லாவற்றிலேயும் கர்த்தரை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறவர்களாய், நம்முடைய வேலையின் காரியமாகட்டும், படிப்பின் காரியமாகட்டும், குடும்ப காரியமாகட்டும், நம்முடைய பிள்ளைகளின் காரியமாகட்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியமாகட்டும், எல்லாவற்றிலேயும் என்ன நிலை வந்தாலும் கர்த்தருக்காக மாத்திரமே வாழ்ந்து அவருடைய நாமத்தை மாத்திரமே மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்து நிரப்ப வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.